யாமறிந்த குடும்ப நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது வந்து தசமி, தசமி திதி, அதாவது விஜயதசமி. இந்த தினத்தில் வந்து அம்மனை வந்து அம்பிகை ரூபத்தில் வழிபடுவது வழக்கம். விஜயதசமி அன்று அம்பாளுக்கு ஆர்த்தி எடுத்து இனிப்பு பலகாரம் வைத்து வழிபட வேண்டும். ஏன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அம்மன் வந்து இந்த நவராத்திரி அந்த நாட்கள் வந்து நம்ம சொல்கிறோம்ல, அப்போ வந்து அம்மன் வந்து மகிஷி மகிஷனை வந்து வதம் பண்ணியிருப்போம். மகிஷாசூரன் அந்த அரக்கனை வந்து போரிட்டு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இதில் இது பண்ணிட்டு கடைசி நாளான விஜயதசமி அன்று, இந்த பத்தாம் நாள் விஜயதசமி அன்று மகிஷாசுரனை வதம் பண்ணி அவள் வந்து மகிஷாசுர மர்தினியாக வந்து மாறுறதா வந்து புராணங்களில் வந்து கூறப்படுறது. ஸோ இந்த தினத்தில் வந்து அம்மனை வந்து அம்பிகையாக, துர்கை அம்மனை வந்து அம்பிகையாக வழிபட்டு இனிப்பு பலகாரம், பாயசம், ஏதாவது நம்மளுக்கு தெரிஞ்ச ஸ்வீட்ஸு, கேசரி, சக்கரை பொங்கல், இந்த மாதிரி இனிப்பு பலகாரத்தை நைவேத்தியமாக படைத்து வழிபட்டு வருவது நல்லது. அதே போல் வாசனை மலர்கள், பூக்களை வந்து வாசனை பூக்களை கொண்டு அம்மனை வந்து பூஜித்து கொண்டே வந்தோமே ஆனால் நம்மளுக்கு வந்து சகல சௌபாகியமும் கிட்டும். இதில் வந்து காராமணி சுண்டல், அந்த விஜயதசமி தினத்துக்கு வந்து பால் பாயசம், காராமணி சுண்டல், என்ன விதமான இனிப்பு, ஆல்ரெடி சொன்ன மாதிரி எந்த விதமான இனிப்பு வகைகளும் செஞ்சு அம்பாளுக்கு வந்து படைச்சி வழிபட்டோமே நாள் நைவேத்தியம் பண்ணி வழிபட்டோன்னா நம்மளுக்கு சகல சௌபாகியமும் கிட்டும். இதில் வந்து அம்மன் ஒம்பது நாட்கள் அசுரனுடன் போரிட்டு பத்தாம் நாள், அதாவது இந்த விஜயதசமி அன்று வெற்றி பெற்றதாக புராணங்கள் கூறுது. இந்த நிகழ்வை தான் வந்து நம்ம விஜயதசமி அப்படின்னு நம்ம வந்து இது பண்ணுறோம். அம்பிகை ரூபத்தில் அம்மனை வழிபட வேண்டும். விஜயதசமி அன்று வாசனை பூக்களை கொண்டு பூஜை செய்வதோடு இதனால் எல்லா காரியங்களும் வெற்றி பெறும். இன்றைய தினம் பராசக்தி பத்தாம் நாள் மகிஷனை அழித்து அழித்ததால் மகிஷாசுர மர்தினி என கூறப்படுகிறார். ஸோ இந்த தினத்தில் வந்து அவ மகிஷனை வந்து வதம் பண்ணிட்டு மகிஷாசுர மர்தினியாக மாறுறா. அதே போல் வந்து இந்த விஜயதசமி தினத்தன்னைக்கு நம்ம வந்து கண்டிப்பாக வந்து நம்ம துர்கை அம்மனை வந்து அம்பிகையாக நினச்சி வழிபட்டோன்னா ஆணவம் பிடித்த அரக்கனை வந்து எப்படி அடியோடு அழித்தாலோ அந்த மாதிரி நம்மளை சுற்றி இருக்க எல்லா எதிரிகளையும் வந்து அழிக்கக்கூடியவள் வந்து துர்கை அம்மன் இந்த அம்பிகை இதில் விஜயதசமி திதியில் இந்த தினத்தில் வந்து சண்டி ஹோமம். இந்த சண்டி ஹோமம் வந்து நம்ம இன்று தினத்தில் வந்து நம்ம பண்ணோம்னா இதில் முப்பெரும் தேவியும் சேர்ந்தது தான் இந்த சண்டி ஹோமம். இந்த முப்பெரும் தேவி மூன்று சக்திகள் இணைந்த இந்த சண்டி ஹோமத்தை வந்து இந்த சண்டின்றதே வந்து மூன்று சக்திகள் சேர்ந்த ஒரு இதுதான். அதில் வந்து இந்த சண்டி ஹோமம் வந்து நம்ம பண்ணோம், வீட்டில் பண்ணாலும் சரி, இல்லை கோவிலில் சண்டி ஹோமம் பண்ணாங்கன்னா அதில் நம்ம கலந்துக்கிட்டாலும் சரி, நம்மளுக்கு வந்து எல்லா விதமான ஓம்பல், திஷ்டி, செய்வினை, பில்லி, சூனியம், நான் எல்லாத்தையும் இதே சொல்கிறேன்னாதீங்க. இப்போ வந்து நிறையவே இருக்குது. நம்மளை சுற்றி வந்து தொண்ணூத்தொம்பது சதவீதம் பேர் நல்ல எண்ணம் கொண்டவர்கள் கிடையாது. ஒரு சதவீதம் தான் நம்மளை சுற்றி நல்ல எண்ணங்கள் கொண்டவர்கள். நம்ம வ வளர்றதை கண்டு சந்தோஷப்படுறவங்க ஒரு சதவீதம் தான் நம்மளை சுற்றி இருக்காங்க. தொண்ணூத்தொம்பது சதவீதம் நம்ம வளர்றதை கண்டு சந்தோஷப்படக்கூடியவங்க கிடையாது. பொறாமப்படுறவங்க நிறைய விஷயங்கள்ல இருக்காங்க. அதனால தான் இது திரும்பி திரும்பி சொல்கிறேன். இந்த மாதிரி பிளாக் மேஜிக்காக இருக்கட்டும், பில்லி சூனியமாக இருக்கட்டும், கந்திஷ்டியாக இருக்கட்டும், ஓம்பலாக இருக்கட்டும், இந்த மாதிரி விஷயங்கள் இந்த மாதிரி சண்டி ஹோமத்தில் போய் நீங்கள் கலந்துக்கிட்டு ஹோமத்துக்கு தேவையான சாமானை வாங்கி தரலாம். வாங்கி தந்து நீங்கள் ஹோமத்தில் கலந்துக்கிட்டு நீங்கள் இது பண்ணிங்கன்னா உங்களுக்கு பிடிச்சிருக்க எல்லா விதமான இதுவும் நீங்கி உங்களுக்கு சகல சௌபாகியமும் கிட்டும். அதிக அளவில் நற்பலன்களை தரக்கூடிய ஒரு நாள் வந்து இந்த விஜயதசமி நாள். தயவுசெய்து நம்பிக்கையுடன் இந்த விஜயதசமி நாள் அன்று அம்மனுக்கு வந்து இனிப்பு பலகாரத்தையும் வாசனை மலர்களையும் கொண்டு பூஜித்து கொண்டு வாருங்கள். நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு நற்பதிவில் சந்திப்போம்.